நீ பார்த்து செஞ்சிடாமனே உள்ளதுக்குவா.
மெதுவாக கொட்டு.
இன்னைக்கு ஆத்துல புடிச்ச நாட்டு நண்டு.
இன்னைக்கு ஆத்துல புடிச்ச நாட்டு நண்டு.
கவுனு போட்டதுக்குன்னு இவ்வளோ போறா
என்ன போடுதுன்னா நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும்.
கவுனு. ஏய் சரியா நன்றா, வாடா டேய். அங்க வர்றா நண்டா, வெறும் சரியான நன்றா. ஏய் சரியான நன்றா அரவிந்த், இங்க வர்றா. ஏய் இங்க வர்றா. ஏய் செம்ம நன்றா. ஏய் நீ சரியான வேட்டை ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ. சரியான நண்டு ப்ரோ. ஏய் செம்ம நண்டு ப்ரோ. ஏய் இன்னைக்கு சரியான நண்டு வேட்டை ப்ரோ. இங்க வர ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. நண்டு ஆத்துக்குள்ள இன்னைக்கு சரியான வேட்டை ப்ரோ. சரியான நண்டு இங்க பாருங்க. ஏய் வேற மாதிரி ப்ரோ. இங்க கல்லுல இதெல்லாம் நண்டு ப்ரோ. இன்னைக்கு ப்ரோ இன்னைக்கு சரியான நண்டு இருக்கு ப்ரோ. வைகை ஆத்துல இருந்து நண்டு வேற மாதிரி ப்ரோ. எல்லாம் ஃப்ரெஷ் நண்டு. ஆத்திரண்டா.
ஏ அங்கே அங்கே போறா அதில். ஏ
மூங்கிலில் ஊற
ஆ அதில் போறா டே. அதில் அந்த தண்ணியில் அந்த தண்ணி அதில்
இன்னைக்கு சரியான நண்டு வேட்டை வேற மாதிரி ப்ரோ. இங்க பாருங்க, நண்டுலாம் ஒன்றும் பண்ண முடியல. இங்க பாருங்க, ஆத்துல இருந்து வைகை ஆத்துல இருந்து வர்ற தண்ணியில நண்டு சரியான வேட்டை இன்னைக்கு ப்ரோ. கல்லு வேற வந்துருச்சு ப்ரோ.
ஏ கடிச்சு போடாமனே.
கடிக்கதான் செய்யும் நண்டுனா. என்னடா இவன் சொன்னேன் சரவணா, இவன் நண்டு பெரிய பிடிக்குவான்னு புடிச்சிட்டீங்களா?
என்னென்ன சொங்கியா? ஏ இது கடிக்குதுனே,
இது கடிக்கட்டும் கடிக்கட்டும்.
கடிக்குது ப்ரோ.
இப்பதான் சொன்னேன், சரவணா தான் சொன்னேன் நண்டு பிடிக்கிறதுல.
யோகு நல்லா பயப்படாடா.
இது ரெண்டு கிடக்குனே. எடு எடு எடு.
ஒரு அடி தண்ணியில் அமுக்கிட்டு.
ப்ரோ ஆத்துல பிடிச்ச நண்டு
பின்னாடி போடலனே உடச்சு. பின்னாடி வந்தே உடச்சு.
இந்த கால்லாம் அப்படி லைட்டா அழகா அப்படி உடச்சோம்னா முடிஞ்சுச்சு. இருந்துருங்க. இதெல்லாம் நண்டு ஏதோ கடையில கொடுத்து க்ளீன் பண்ற முடிய. இதெல்லாம் பாருங்க, ஒரிஜினல் நண்டு.
முன்னாடி போட உடச்சுக்கிறீங்க சார்.
இது பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெஷ்ஷா முடிஞ்சா. இருந்துருங்க, உங்களுக்கு தேவையான கால்கள் எல்லா பகுதியும் தனித்தனியா வச்சிருக்கீங்க பாருங்க.
மாட்டேங்கிறேன். குடி.
அடுத்த வருஷம் வந்துருச்சு சரம் இங்கேயே இருக்கு.
என்ன சார் எப்படி தெரியும்?
என்னவா இல்லை அவங்க அளவுக்குலாம் ஒன்றும்
தண்ணி உண்டா?
என்ன ஊற்றிக்கலாம்.
போதும் போதும்.
சோம்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம்.
அந்த விறகு லைட்டை இழுத்து விடு. வெளியில லைட்டை இழுவே. லைட் லைட்.
ரமேஷ் தக்காளி வேணும். ஏ அப்பாளி
பூண்டு போட்டுக்கலாம். ஆத்துல பிடிச்ச நாட்டு நண்டு போட்டுக்கலாம். அப்படியே மலைச்சாரல் போல அப்படியே எல்லா இடத்துலயும் படுற மாதிரி தூக்கிக்கும். ரமேஷ்ங்கிற ஒரு பையன் அப்படியே முறைக்கிறானே பார்த்து.
இதுலயே வதங்கி
மிளகாத்தூள்,
போட்டுண்ணா.
மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்படியே மலைச்சாரல் போல அப்படி தூவி விட்டுக்கும்.
போனு ரெண்டு பொடி எடுத்துக்கோ.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மெதுவாக கொட்டு.
போய்க்கடா மகேஷ்.
பெப்பர் தூள் போட்டுக்கலாம். பார்க்கவே இப்பயே சாப்பிடணும் போல ஆசையாக தான் இருக்கு.
அப்படியே உடம்பு
எப்படி வந்தாங்க?
ஃபோன்லேயே ராணே நம்ம இப்போ தனியாக ஃபோன், இந்த ஃபோன் குரூப்
நான் ஆல்ரெடி
ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறேன். இன்றைய சமையல் ஆற்றுல பிடிச்ச நண்டு கிரேவி செம்மையாக வச்சுக்கிறோம்.
இந்த பட்டையில தான் இன்னைக்கு நண்டு கிரேவி சாப்பிட போகிறோம்.
எடு.
எனக்கு சரி மகேஷ்.
ஏ அமைதியாரா. ஆ அள்ளி போறா.
நீ பார்த்து சீராமனே உள்ள வச்சுக்கவா.
சர டே பாட்டு கட்டி பண்றா. நாட்டு நண்டு கிரேவி அருமையா இருக்கு. பட்டையில வச்சு சாப்பிட்றதுக்கு வேற லெவல்ல இருக்கும். பெப்பர்லாம் தூவி நல்லா டார்க்கா இருக்கு பாருங்க. மொறு மொறுன்னு இருக்கும். சரியான சூடு வேற.
கொத்தமல்லியோட சாப்பிட
நண்டு
ஸ்பாட் ஃபோக்கஸ்னு காட்டுது.
சாப்பிடுவோமா? சோத்தை பிணைஞ்சிக்கிட்டு கிரேவியோட அப்படித்தான் இருக்கு. கிரேவிக்கு அருமையா இருக்கு. ஆனா ஹீட்டா இருக்கு சோறு.
சாப்பிடுறிய முறுக்கு சவுண்ட் மாதிரி கேட்குது.
அருமையா இருக்கு.
அரவிந்த் கொஞ்சம் ஸ்பீடாக கடிடா, சவுண்டு கேட்குது.